அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே ஒளித்திருவில் படிக்கிறேன். இன்னைக்கு நான் யாரோட கதை ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னா, தமிழ்மணி சி வடிவேலு, மலேசிய எழுத்தாளர், அவரோட கதையை சிறுகதைகள் அக்ரிணை வாரிசு என்ற கதை புத்தகத்துல நிறைய கதைகள் இருக்கு. மொத்தம் இருபத்தி ரெண்டு கதைகள் இருக்கு. அதுல இருந்து முதுகுக்கு பின்னால் அப்படின்ற ஒரு கதையை பத்தி நான் இன்னைக்கு ரிவ்யூ கொடுக்க போறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நல்ல நல்ல சாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்துட்டு எப்பவுமே வேலை முடிஞ்சு நாலு மணிக்கு வருவாரு. வந்தோடனே கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ஒரு பொதுநல கழகத்துல செயலவை உறுப்பினரா இருக்காரு. அப்ப எப்போதுமே அவர் வீட்டுக்கு ஆளுங்க வந்துட்டு அவரை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிருவாங்க. அப்ப அதே போலதான் அன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்பதான் கண்ணு உறங்க போனாரு. அதுக்காட்டியும் தொண்டர்கள்லாம் வந்துட்டு ஆஹ் உங்க அவர் மனைவி கிட்ட கேக்குறாங்க, உங்களோட கணவர் எங்க? அவர் மனைவி பேர் வந்துட்டு தாமரை. உங்களோட கணவர் எங்க அப்படின்னு. அப்ப அந்த மனைவி இவங்க எல்லாத்தையும் ஹால்ல உட்கார வச்சுட்டு கணவரை போய் எழுப்புறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இதே ஒரு வேலையா போச்சு, வந்துட்டாங்க திருப்பின்னு. அப்ப அவர் கணவர் வெளியே வராரு. அந்த தொண்டவை அந்த அந்த சேலவை உறுப்பினர்கள் கிட்ட பேசிட்டு சேலவை உறுப்பினர் கேக்குறாங்க, ஆஹ் என்ன நல்லசாமி இன்னைக்கு உள்ள மீட்டிங் மறந்துட்டீங்களான்னு. அதுக்கு அந்த நல்லசாமி சொல்றாரு, இல்ல கொஞ்சம் அசதியா இருந்துச்சு அதான் தூங்கிட்டேன், இதோ இதோ ஒரு நிமிஷத்துல குளிச்சுட்டு வரேன்னு அவர் தொலைக்காட்சியை ஆன் பண்ணிட்டு குளிக்க போனாரு. குளிச்சுட்டு தலை தொட்டிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மனைவி தாமரை வந்தவங்களுக்கு தேநீர் கலக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, என்ன இன்னைக்கும் நான் சொன்ன வேலையை செய்ய மாட்டீங்களா? அந்த வேலையை எப்பதான் செஞ்சு முடிப்பீங்க? என்னால அதான் தலைவலியா இருக்கு, இன்னைக்கும் செய்ய மாட்டீங்களா? இன்னைக்கும் போயிருவீங்களான்னு. அப்ப இல்ல நான் வந்துட்டு செஞ்சிடுறேன், கண்டிப்பா செஞ்சிடுறேன் அப்படி சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த தேநீர்லாம் குடிச்சிட்டு கிளம்புனாங்க. அப்ப காடியில ஏறும்போது இந்த தாமரை கேட்டாங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க? ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவேமா அப்படின்னு காடியில ஏறி நல்ல சாமி கிளம்பிட்டாரு. அவர் கிளம்புன உடனே அவரோட மூத்த பிள்ளை செண்பகம் வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப அவங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டாங்க, எங்கம்மா அப்பா அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்க, எப்போதும் வழக்கம் போலதான் கழக மீட்டிங்னு எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு. அப்ப இவங்க மகன் சொல்றாங்க, ஏம்மா இப்படி கோச்சிக்கிற ஆஹ் அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்க, உனக்கு தெரியாது செண்பகம், உங்க அப்பா எப்ப பாரு இதே வேலை, நான் சொன்ன வேலை எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு. அப்ப அவங்க மகன் சொல்றாங்க, நீ பாருமா, ஒரு நாள் அப்பாக்கு அந்த பிஐஎஸ் பதவி கிடைச்சி நம்ம எல்லாத்தையும் சந்தோஷமா வெளிநாட்டு கூட்டி போக போறாரு அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா, ஆமா சொன்ன வேலையே செய்ய முடியல, இது விமானத்துல பார்க்க போறாரா அப்படின்னு. அம்மா அப்ப அவங்க மகன் சொல்றாங்க, அம்மா ஆஹ் நீங்க வந்துட்டு ஏன் எல்லாத்துக்கும் அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, நம்மளே சில வேலைகள் செய்யலாமே. ஆமா உங்க அப்பா கிட்ட அந்த குசுனி பைப்பை சரி பண்ண சொன்னேன், அதெல்லாம் ஆம்பளைங்க செய்யற வேலை, நம்மளால எப்படி செய்ய முடியும்னு இவங்க அம்மா அவங்க செண்பதி கிட்ட சொல்றாங்க. அப்ப செண்பகம் சொல்றாங்க, அம்மா பொண்ணுங்கனால செய்ய முடியாது எந்த வேலையும் இல்ல, அது நான் செய்யறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா தாமரை சொல்றாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கஷ்டமான வேலைமா, கீழே விழுந்துட்டுனா என்ன ஆகுறதுன்னு அப்படின்னு. அப்ப அவங்க செண்பகம் சொல்றாங்க, இல்லம்மா நான் செய்யறேன், நீங்களும் தங்கச்சியும் ஆஹ் ஏணியை மட்டும் கெட்டியா புடிச்சுக்கோங்க. அப்ப இவங்க ஆஹ் செண்பகம் அந்த பைப் அந்த ஓட்டையை மூடுறதுக்கு ஆஹ் வேலையை ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப அவங்க வேலையை செய்யும் போது அந்த தாமரைக்கு மனசுல ஒரே கவலை, என்ன நம்ம கனவு செய்வெல்லாம் பிள்ளை செஞ்சிருக்கு, அதுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு. அப்ப ஆறு மணிக்கு வரவன்னு சொன்னவரு மணி ஏழாச்சு. அப்பதான் மீட்டிங்ல இடத்துல இருந்து வெளியாகி வீட்டுக்கு வராரு. வீடெல்லாம் பூட்டி கிடந்தது. அப்ப பக்கத்து வீட்டுக்காரர் வந்துட்டு என்ன பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாரு, எங்க என்னோட வீட்டு ஆளுங்களான்னு. அப்ப பக்கத்து வீட்டுக்காரர், இந்தாங்க வீட்டு சாவி, உங்க மக செண்பகம் தவறி கீழே விழுந்துருச்சு. அப்ப இவருக்கு ஒரே அதிர்ச்சி, எப்படின்னு கேட்டப்ப, இல்ல உங்க வீட்டு குசினியில் தான் அந்த பைப்பு ஓட்டையா இருந்துச்சுல, அந்த ஓட்டையை மூடும் போது, அந்த கூரையை மூடும் போது ஆஹ் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு. அப்ப இந்த நல்லசாமி உடனே கார் எடுத்துட்டு விரைந்து ஆஹ் ஆஸ்பத்திரிக்கு போனாரு. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தோன்னே அவரோட மகளோட கை வந்துட்டு உடஞ்சி கட்டு போடப்பட்டிருந்தது. அதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப கவலையாச்சு, ஏம்மா இந்த வேலை நீ செய்யறேன்னு. அப்ப அவங்க தாமரை சொல்றாங்க, ஆமா வீட்டுல ஆம்பளைங்க இருந்தோம் இல்லாத மாதிரிதான் இருக்கு, உங்களால எந்த வேலையும் செய்ய முடியல, அதான் என் மகன் செஞ்சுட்டு இப்ப இந்த நிலைமை, அடுத்த மாசம் அவளுக்கு எஸ்பிஎம் பரீட்சை வேற இருக்கு, என்னங்க நீங்க அப்படின்னு. அப்ப இவங்க அப்பாவுக்கு ஒரே மனக்கவலை, என்ன நம்மளால தான் இந்த பிள்ளை இப்படி ஆச்சா, ஆஹ் நம்மளால தான் இந்த பிள்ளை எஸ்பிஎம் எழுத முடியாதா அப்படின்னு. அப்ப இவருக்கு எஸ்பிஎம் இந்த பிள்ளை எப்படியாச்சும் எஸ்பிஎம் எழுதணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறாரு. அதோட கடை முடியுது. அதாவது இது என்ன சொல்றேன்னா, ஆஹ் பொதுநலம் கழகம் அதுல இருக்கிறது தப்பு இல்லை, சரிதான். ஆனா குடும்பத்துக்கும் சரியான நேரத்தை ஒதுக்கு ஒதுக்கணும். ஆஹ் இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.